காலை மன்னா ஆகையால் அருமையானவர்களே ஜாக்கிரதையாயிருங்கள் எனக்கு பிரியமான சகோதரரே நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசியாதவர்களாயும் கத்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக ஒன்னு குருந்தையர் பதினைந்து ஐம்பத்தி எட்டு தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் ஆதியாகமம் ஆகமம் ரெண்டு பதினைந்து இந்த பணியில் ஸ்திரீயானவள் ஆதாமுக்கு ஒரு ஏற்ற துணையாக இருந்திருக்க வேண்டும் ஆதாமின் பேரில் தனக்கு உண்டாயிருந்த உத்தரவாதத்தை அவள் அசட்டை செய்து தன் கடமையில் அஜாக்கிரதையாயிருந்ததை பிசாசானவன் தக்க சமயத்தில் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய கேடான சுய திட்டங்களில் அவளை அலுவலராயிருக்க செய்துவிட்டான் தேவனுடைய காரியங்களில் நாம் அலுவலராயிராத பட்சத்தில் பிசாசுடைய வேலையில் உள்ளவர்களாக மாறிவிடுவோம் அப்பொழுது நம் மனது பிசாசின் தொழிற்சாலையாக மாறிவிடும் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவிதோ எருசலேமில் இருந்து விட்டான் இரண்டு சாமுவேல் பதினொன்று ஒன்று தாவீது தன்னுடைய வேலையில் முற்றிலும் அசதியாயிருந்தது விரைவிலேயே அவனை ஒரு விபச்சாரக்காரனாகவும் கொலைபாதகனாகவும் மாற்றிவிட்டது அது அவனுடைய ஜீவியத்திற்கு என்றும் நீங்காத நிந்தையை வரவித்துவிட்டது ரெண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரம் முழுவதும் சபையாகிய தேவனுடைய தோட்டத்தில் நாம் கத்தராகி இயேசுவோடு கூட சேர்ந்து உழைப்போமாக சபையில் பிரயாசப்படுவதில் அல்லது பாடுபடுவதில் நாம் அசதியாயிருக்கும் போது மட்டுமே பிசாசானவன் நமக்கு பின்னாக வருவான் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள் விழித்திருங்கள் ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் ஒன்று பேதுரு ஐந்து எட்டு இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள் ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான் ஒன்று பேதுரு நான்கு ஒன்று இரண்டு ஆமேன்